என்ற வார்த்தைக்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு அதிர்ஷ்டம் மற்றும் மகிழ்ச்சி இஷ்பின் குளுக்லிஷ் என்றால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் ஆனால் இஷ்ஹாபர் என்றால் நான் அதிர்ஷ்டசாலி ஜெர்மனியில் அதிர்ஷ்டம் கிடைக்க ஒருவரை வாழ்த்த அவர்களை நோக்கி உங்கள் கட்டைவர்களை உட்புறமாக அழுத்த வேண்டும் நீங்கள் என்று யாருக்காவது சொல்லலாம் ஆனால் நிறைய நேரங்களில் நீங்கள் ஃபீல் எர் ஃப்லாக் அதாவது அளவில்லா வெற்றி என்பதை அதிகம் கேட்பீர்கள் அதிர்ஷ்டத்தை விட உழைப்பை வெற்றி தரும் என ஜெர்மானியர்கள் நினைப்பதன் பதிவுலிப்புதான் இந்த வார்த்தைகள் என நான் கருதுகிறேன் ஏட சீனஸ் குளுகஷ்மீர் என்ற ஜெர்மனி பழமொழியின்படி செல்வதென்றால் அவரவர் அதிர்ஷ்டத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் அவர்களே காரணம் சரி நான் ஏன் பன்றிக்கொட்டிலில் நிற்கிறேன் என விளக்க இது சரியான நேரம் வரலாற்றில் பன்றிகள் செழுப்பின் சின்னம் ஜெர்மனியில் அவை அதிர்ஷ்டத்தின் சின்னம் ஒருவர் அதிர் பன்றிகள் என்பார்கள் இவை தவிர வேறு சில பொருட்களும் இருக்கின்றன குதிரை லாடும் நான்கு இலை குளோவர் மற்றும் கரும்புள்ளி செவ்வண்டுகள் இந்த வண்டுகளை ஜெர்மனியில் மாரியின் கேஃபர் என அழைப்பார்கள் இதற்கு மேரியின் வண்டு என பொருள் பயிர்களை அழிக்கும் பொருட்களை உண்பதால் பூச்சிகள் விவசாயிகளின் அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுகின்றன புகைப்போக்கி துப்புரவாளர்களும் ஜெர்மனியில் பிரபலம் அவர்களின் ஒரு பட்டனை தொட்டால் கூட அதிர்ஷ்டம் என கதைகள் உண்டு சுத்தமான புகைப்போக்கி இருந்தால் சமைக்கலாம் வீட்டை கதகதப்பாக வைக்கலாம் வீடு தீப்பற்றி எறியும் வாய்ப்புகள் குறைவு உண்மையில் அதிர்ஷ்டம் தானே அடுத்தது நச்சு காளான் கண்டிப்பாக இதை உண்டால் மரணம் நேரலாம் ஆனால் அவை பார்க்க அழகாக இருக்கின்றன இது ஜெர்மானியர்களின் மற்றொரு அதிர்ஷ்ட பொருள் ஒருவர் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவரிடம் குளூக்ஸ் அல்லது அதிர்ஷ்ட காளான் என கூறுவார்கள் அப்படி என்றால் இது துரதிருஷ்டம் சில நீங்கள் கேள்விப்பட்டவையாக இருக்கலாம் உதாரணமாக ஏணிப்படியின் கீழ் நடப்பது கண்ணாடியை உடைப்பது உப்பை சிந்துவது அல்லது கருப்பு பூனை குறுக்கை மேலும் சியர் சொல்லும்போது அவர்களின் கண்களை பார்க்காமல் இருப்பது பிறந்தநாளுக்கு முன்பாகவே பிறந்தநாள் வாழ்த்து சொல்வதும் தீய சகுணம் தற்போது குளுக் சொல்லின் இன்னொரு அர்த்தத்திற்கு செல்வோம் மகிழ்ச்சி முதல் பார்வையிலேயே ஜெர்மானியர்கள் மிகவும் மகிழ்ச்சியானவர்கள் என்றோ நம்பிக்கை மிகுந்தவர்கள் என்றோ சொல்ல முடியாது சமீபத்திய உலக மகிழ்ச்சி அறிக்கையில் ஜெர்மனிக்கு இருபத்தி இரண்டாவது இடம் பரவாயில்லை தான் ஒரு கணக்கெடுப்பு வடக்கு ஜெர்மானியர்கள் தான் மிகவும் மகிழ்ச்சியானவர்கள் என்று கூறுகிறது குறிப்பாக மற்றும் ஹாம்பர்க் மக்கள் கடைசி இடத்தில் துரிங்கன் மாநிலம் உள்ளது இன்னொரு கணக்கெடுப்பு ஜெர்மானியர்களை எது மகிழ்விக்கிறது என ஆராய்ந்தது ஆரோக்கியம் என்பதை பதிலாக இருந்தது பிறகு இனி உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்வு பின்னர் போதுமான பணம் அழகான வீடு இதை பற்றியெல்லாம் மிக ஆழமாக தெரிந்த ஒருவர் யார் என்றால் மகிழ்ச்சி மற்றும் நல்வாழ்வு அமைச்சகத்தை உருவாக்கியவர் இது ஒரு சுதந்திரமான முன்னெடுப்பு ஜெர்மன் பேசும் நாடுகளில் இதை செயல்படுத்துகிறோம் நாங்கள் வழக்கத்திற்கு மாறான வழிமுறைகளை பயன்படுத்தி மக்கள் மகிழ்ச்சி பற்றிய சிந்தனை எவ்வளவு முக்கியமானது என்று புரிய வைக்கிறோம் ஒரு மகிழ்ச்சியின் உங்களுக்காக தனிப்பட்ட முறையில் நீங்கள் செய்து கொள்வது எவ்வளவு பெரிய காரியம் என்று கூறுகிறேன் அதுவே சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அதன் பொருட்டே மொத்த தேசிய மகிழ்ச்சிக்காகவும் ஒன்று சேர்ந்து உழைத்தல் என்பது எங்கள் குறிக்கோளாக இருக்கிறது அப்படி என்றால் ஜெர்மானியர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் நலமாகவும் இருப்பதற்கு உதவி தேவையா நம் ஜெர்மானிய மனநிலை சிறிது பயன்பெற வாய்ப்பு இருக்கிறது கொஞ்சம் கூடுதலான பொறுமையினாலும் அமைதியினாலும் நெகிழ்வு தன்மையினாலும் என் பார்வையில் ஜெர்மானியர்கள் ஒன்றும் அவ்வளவு மோசமான நிலையில் இல்லை எனக்கு உண்மையில் நல்ல அனுபவங்கள் மட்டுமே வாய்த்தது எந்த நாடுகளை நீங்கள் நல்ல முன்மாதிரிகளாக பார்க்கிறீர்கள் நல்வாழ்வு அவர்கள் ஐஸ்லாந்து மற்றும் கூட்டணி வைத்துள்ளனர் இன்னொரு உதாரணமாக நான் பார்ப்பது சிறிய நாடான மொத்த தேசிய மகிழ்ச்சி என்ற திட்டத்தை அவர்கள் ஏற்கனவே செயல்படுத்த தொடங்கிவிட்டார்கள் அதை செயல்படுத்த நிறைய வழிகள் பரிசீலிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன நிச்சயமாக எல்லாவற்றையும் அப்படியே ஜெர்மனியில் நகல் எடுக்க முடியாது ஆனால் நாம் நம்முடைய பார்வையை மாற்றினால் நிறைய திட்டங்களை செயல்படுத்த முடியும் பின்னர் அதை எப்படி இங்கு பொருந்து செய்வது என்று பரிசீலிக்க தொடங்க வேண்டும் இன்றைய நிகழ்ச்சிக்கு பிறகு நீங்கள் சிறிது அதிர்ஷ்டசாலியாக உணர்வீர்கள் என்று நான் நம்புகிறேன் நான் விடைபெறுகிறேன் பின்னர் அவர்களும் விடை கொடுக்கிறார்கள்